பெங்களூர்லேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. parotta stove விறகடுப்பு செராமிக்கில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து முப்பத்தாறு இன்ச்சு நீளம், அகலம் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு, உயரம் வந்து முப்பது இன்ச்சு, மூணுக்கு ரெண்டு, உயரம் ரெண்டரை அடி வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து செராமிக்கில் போட்டு ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்ம நார்மல் ரெடி பண்ணுறோம், ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், செராமிக்கில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், கேஸ் அடுப்பும் ரெடி பண்ணுறோம். அதில் வந்து அவங்க செராமிக்கில் போட்டு ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. இப்போ நார்மலுக்கும் செராமிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, நம்ம நார்மலாக விறகு அடுப்பில் விறகு வச்சு எரிக்கிறீங்கனாக்கா அந்த விறகு இருக்கிற வரைக்கும் ஹீட் இருக்கும். அந்த விறகு எடுத்தோன்னா உங்களுக்கு ஹீட்டு குறைஞ்சிரும். கல்லில் உள்ள ஹீட்டு தான் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் உங்களுக்கு அந்த ஹீட் இருக்கும், கல்லில் உள்ள ஹீட்டு. அதுக்கப்புறம் ஹீட் இறங்கிரும். இதில் எப்படின்னா, நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நாலு மணி நேரத்தில் விறகு எடுத்துடலாம். நாலு மணி நேரம் நீங்கள் என்ன டெம்பரேச்சர் வச்சு நீங்கள் நெருப்பு எரிக்கிறீங்களோ அந்த டெம்பரேச்சர் ரிட்டன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு அப்படியே ரிட்டனாக கொடுத்துருவோம். உங்களுக்கு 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 விறகு செலவு உங்களுக்கு மிச்சப்படுத்துகிறோம். உங்களுக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த அடுப்பு பெஸ்ட்டாக இருக்கும். அதிக நேரம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அடுப்பு. இதில் ஃபயர் உள்ள வச்சுருக்கோம் இன்னரில். அடுப்புக்கு வெளியில் ஹீட் அடிக்காது, மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது. ஃபயர் பிக்குங்கிறப்போ ஃபயர் பிக்குங்கிறது ஹீட்டு கல், ஃபயர் உள்ளுங்கிறது அது ச அந்த ஹீட்டை வெளியில் விடாமல் வைக்கிறது. அது பெரிய பெரிய பாய்லருங்களாம் வைப்பாங்க, அது கண்ணாடி உள்ள அது. அதனால் உங்களுக்கு அது ஹீட்டை வந்து முந்நூற்றம்பது டிகிரி டெம்பரேச்சர் கெப்பாசிட்டி தாங்கும். அதோட ஹீட் எதுவுமே இருக்காது. அடுப்பு நீங்கள் டச் பண்ணாலும் அதோட ஹீட் எதுவும் உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு. இது நார்மலுக்கும் இந்த அடுப்பும் உங்களுக்கு வித்தியாசம் இதாங்க. இதில் வந்து நம்ம பதினாறு எம்எம் கல் போட்டிருக்கோம். இன்ச்சஸில் சொல்லணும்னா ஆறாறு ரக்கியா கல்லோட திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட் வந்து அறுபத்தி ஒம்பது கிலோ இருக்குது, கைப்படி இல்லாமல் கல்லோட வெயிட் மட்டும். அடுப்பில் நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம அடுப்பில் வந்து ப்ளஸ் ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். அது கீழே பாக்ஸ் போட்டு மேலே பைப்பு வச்சுருக்கோம். அது வந்து நாலு இன்ச்சு பைப்பு நம்ம கொடுத்துருக்கோம். அவுட்லெட் வந்து அஞ்சு இன்ச்சு போட்டு எடுத்துக்கிற மாதிரி. இது வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த டோரு பதிமூணுக்கு ஒம்பது வச்சுருக்கோம். டோரு க்ளோசிங் தான், லாக் கொடுத்துருக்கோம். உள்ளாக்க இன்னரில் வந்து நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். டுவெல் எம்எம்மில் கிரில்லு கொடுத்துருக்கோம். அது கல்டி பண்ணுற செட்டிங் தான் அது கிரில்லு. அடுப்புக்கு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. நீங்கள் சாம்பல் சேர சேர நீங்கள் எடுத்து போட்டுக்கிற மாதிரி. நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு கல்லோட ஐயாயிரம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. புரோட்டா அடுப்பு வந்து விறகு அடுப்பு வந்து ஆறாயிரரூவா கல்லோடு நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எல்லாம் சைஸ்க்கு வரியாக உங்களுக்கு ரேட்டு மாறிட்டே இருக்கும். எல்லாமே கஸ்டமைஸ் தான். நீங்கள் நார்மல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். அதே நேரத்தில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.